வெற்றிவேல் முருகனுக்கு எல்லாம் அல்ல பழனாபுரீரவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம்சம் எம்பெருமான் கருணை முழுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ண மகாமந்திரத்தில் கௌமாரன் தது வருஷப்படி பாடல் 1072 இருந்த வீடும் என துவங்கும் பொது பாடல்கான இசை வடிவத்தை எல்லாம் அல்ல பழனியாண்டவன் திருவிட சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா முருகாச்சனம். தனந்த தானன் தந்தன தனதன தனதான தனந்த தானன் தந்தன தனதன தனதான இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் உரு கேளும் இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும் விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. குருந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே குரங்குலாவும் குன்றுரை குறமகள் மணவாளா திருந்த வேதம் தன் தமிழ் தெரிதரு புலவோனே சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. முருகா, இருந்த நாடும் குன்றம் நிலையென மகிழாதே விளங்கு தீபம் கொண்டு உனை வழிபட அருள்வாயே. குருந்திலேறும் கொண்டன் வடிவினன் மருகோன் குரங்குலாவும் குன்றுரை குறமகள் மணவாளன் திருந்த வேதம் தன் தமிழ் தெரிதரு புலவோன் சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுர ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் தொடரே சரம் சம் சரம். எல்லாம் அல்ல பழனி ஆண்டவன் முருகா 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 முருகா.